வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் HP LaserJet M1136 MFP பிரிண்டரோட review தான் பார்க்க போகிறோம். இந்த பிரிண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸு, ஸ்கேனு, பிரிண்ட்டு இந்த மூணு ஆப்ஷனும் பயன்படுத்திக்கலாம். ஜெராக்ஸ்லேயும் ஸ்கேன்லேயும் நீங்கள் A4 size மட்டும்தான் பயன்படுத்த முடியும். எதனால் அப்படின்னா இந்த பிரிண்டரோட ஸ்கேனர் பெட் வந்து பார்த்தீங்கன்னா A4 sheet அளவுக்கு தான் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் A4 சைஸை தாண்டி லீகல் சைஸ், A3 size எல்லாம் ஜெராக்ஸ்லேயும் ஸ்கேன்லேயும் பயன்படுத்த முடியாது. ஒன்லி A4 சைஸை மட்டும்தான் ஜெராக்ஸுக்கும் ஸ்கேனுக்கும் நீங்கள் பயன்படுத்த முடியும். அடுத்ததாக பிரிண்ட்டு பார்க்குறப்ப பிரிண்ட்டில் நீங்கள் A4 legal ரெண்டுமே பயன்படுத்திக்கலாம். அதனால் அப்படின்னா இந்த பேப்பர் வைக்கக்கூடிய இன்புட் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா A4ம் லீகலும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால் நீங்கள் பிரிண்ட்டு கொடுக்கும்போது மட்டும் A4ம் லீகலும் பயன்படுத்திக்கலாம், A3 பயன்படுத்த முடியாது. ஓகேங்களா? இதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்டர் வந்து ஒரு லேசர் பிரிண்டர். லேசர் பிரிண்டர்னு ஒன்றுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பிரிண்டரில் கலர் இருக்காது, பிளாக் அண்ட் ஒயிட் தான் மட்டும்தான் இருக்குங்கிறது. அது உண்மைதான். இந்த பிரிண்டரில் பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் பயன்படுத்த முடியும், கலர் பயன்படுத்த முடியாது. இங்க் டேங்க் பிரிண்டராக இருந்தால் மட்டும்தான் கலரு பிளாக் ரெண்டுமே பயன்படுத்த முடியும். இந்த பிரிண்டர் லேசர் பிரிண்டர் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஜெராக்ஸ் ஆகட்டும், ஸ்கேன் ஆகட்டும், பிரிண்ட் ஆகட்டும், இந்த மூணுலேயுமே நீங்கள் என்ன தான் பயன்படுத்த முடியும்? பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டருக்குள்ளே ஒரு 88I cartridge இருக்கும். அந்த 88I கேட்ரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பி வச்சுருப்பாங்க. அந்த பிளாக் கலர் பவுடரை வச்சு தான் நமக்கு ஜெராக்ஸும் பிரிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செயல்புரியுது. இதையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதனுடைய ஸ்பீடு அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு நிமிஷத்துக்கு 18 பேஜஸ் வந்து பிரிண்ட் பண்ணுது, ஜெராக்ஸ் பண்ணுது. நான் செக் பண்ணிட்டேன். நான் செக் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேஜஸ்லேருந்து 12 பேஜஸ் வரைக்கும் ஒரு மினிட்டில் பிரிண்ட் ஆகுது. தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிரிண்ட்டோட குவாலிட்டி பக்கா தெளிவாக இருக்குது. மற்ற லேசர் பிரிண்டரோட கம்பேர் பண்ணும்போது சூப்பராகவே இருக்குது. தாராளமாக வாங்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டரை லேப்டாப் கம்ப்யூட்டரில் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். ஆண்ட்ராய்டு மொபைலில் பயன்படுத்த முடியாது. ஏன் ஆண்ட்ராய்டு மொபைலில் பயன்படுத்த முடியாதுன்னா இந்த பிரிண்டரில் ஒய்ஃபை ஆப்ஷன் கிடையாது. அதனால் இந்த பிரிண்டரை நீங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டரில் மட்டும்தான் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கான ஒய்ஃபை ஆப்ஷன் இந்த பிரிண்டரில் கிடையாது. கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் நீங்கள் இந்த பிரிண்டரை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா USB board இருக்கும். அந்த USB போர்ட்டை பயன்படுத்தி நீங்கள் இந்த பிரிண்டரை லேப்டாப் கம்ப்யூட்டரில் பயன்படுத்தி பிரிண்ட்டு ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக இந்த பிரிண்டரில் டியூப்ளெக்ஸ் ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா டியூப்ளெக்ஸ் ஆப்ஷன் கிடையாது. ஒரு சிலருக்கு டியூப்ளெக்ஸ் ஆப்ஷன்னா என்னன்னே தெரியாது. என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்ஷன், அதாவது ஒரு டாக்குமெண்ட்டை ஃப்ரண்ட் பேக் அதுவே பிரிண்ட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணாது. ஏன்னா இந்த பிரிண்டர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சைடு பிரிண்டர் தான். நீங்கள் டபுள் சைடு வேணும்னா ஒரு சைடு பிரிண்ட் பண்ணிவிட்டு திரும்ப எடுத்து இன்புட் ட்ரேவில் வச்சிங்கன்னா திரும்ப மறுபடியும் பிரிண்ட் பண்ணி வெளியில் கொடுக்கும். மேனுவலாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பிரிண்டர் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக இந்த பிரிண்டரில் ஒன் டைம் வந்து நீங்கள் ரீஃபில் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ பேஜஸ் பிரிண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 1600 பேஜஸ் வரைக்கும் நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த பிரிண்டர் யார் யாருக்கெல்லாங்க பயன்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டு யூஸுக்கும் சின்னதாக ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த பிரிண்டர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஒரு ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருக்கிறவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய மிஷின் இருக்குது, பக்கத்தில் ஒரு இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தால் கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சின்ன மிஷின் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களோட வேலை பளுவை இது வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்கும். இன்னொரு விஷயம், லேசர் பிரிண்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் வைக்காது. மெயின்டெனன்ஸ் வந்தாலும் உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 1500 ரூபாய்க்குள்ள தான் வைக்கும், அதுக்கு மேலே வைக்காது. இங்க் டேங்க் பிரிண்டர் போனீங்கன்னா அடிக்கடி நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டே இருக்கணும். பிரிண்ட் எடுக்காம விட்டீங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியர் வந்து உங்கள்கிட்ட நிறையா காசுகளை வாரிக்கிட்டு போயிடுவார். ஆனால் லேசர் பிரிண்டர் அப்படி கிடையாது. நீங்கள் பிரிண்ட் எடுத்தாலும் எடுக்கலினாலும் எப்பவும் போல் செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்கும், மெயின்டெனன்ஸ் கிடையாது. அதனால் நீங்கள் பிரிண்ட்டை சூஸ் பண்ணும்போது நல்லா ஞாபகம் வச்சு வாங்குங்க. நான் சொன்ன விஷயங்களை நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா இல்லை வேறு பிரிண்டர் போகலாமான்னு யோசித்து வாங்குங்க. நான் சொல்கிறதுனால வாங்க வேணாம். நான் சொல்கிறது தகவல்கள் உங்களோட யோசனைகளுக்கும் ஒரு ஒத்து போச்சு அப்படின்னா கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வாங்குங்க. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனல் அப்லோட் ஆகுது. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது பிரிண்டர் வாங்கணும் டவுட் இருக்குன்னா எனக்கு கால் பண்ணுங்கள்.